அனைவருக்கும் நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரும் வரவேற்கிறோம். நம் ஆன்மஸ்வரூபங்கள் அப்படி என்ற தெரிஞ்ச பிறகு இந்த ஆன்மா எப்படி ஆரம்பிக்குது, எங்கிருந்து வருது அப்படின்னு, ஆன்மாவோட பயணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஆன்மாவோட பயணம் எங்க தொடங்கி எங்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு பூர்ணாத்மா இல்ல பரமாத்மால இருந்து விடுபட்டு ஒரு ஆஹ் சின்ன ஆத்மாவா அது விடுபட்ட பிறகு முதல் முதலா அது வந்து பிறப்பெடுக்கிறது என்றது இது வந்து ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்டா நம்ம திருப்பி தெரிஞ்சுக்கலாம். சோ ஐந்து ஐந்து ராஜ்யங்கள் அப்படின்ற ஆஹ் நாம சொல்லிக்கலாம். சோ இந்த ஐந்து ராஜ்யங்கள் என்ன அப்படின்னா கனிம ராஜ்யம், தாவர ராஜ்யம், விலங்கு ராஜ்யம், மனித ராஜ்யம், தெய்வீக ராஜ்யம். சோ ஃபைவ் கிங்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. Mineral kingdom, plant kingdom, animal kingdom, human kingdom and divine kingdom. So முதல் முதல்ல அந்த ஆன்மா விடுபடுற உடனே என்ன மாதிரியான ஆஹ் இது உருவம் எடுத்துக்கும் இந்த பூமியில அப்படின்னா கனிம ராஜ்யத்துல மட்டும்தான் வர முடியும். சோ கனிம ராஜ்யத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து நகர முடியாது, அது ரொம்ப வலுவா இருக்கும். அண்ட் அந்த கல்லு மண்ணு நம்ம நினைக்கிற எல்லாத்துலயுமே ஒரு சைத்தன்யம் இருக்கு, ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கு. சோ அதுலயும் ஆன்ம ஆஹ் பொருள் என்றது இருக்கு. சோ அதனால நம்ம வந்து ஆன்மா என்றது கடவுள் என்றது எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா அந்த கடவுள் தன்மை நமக்கு ஆன்ம ரூபத்துல மட்டும்தான் பூமி மேல நம்மளால ஆஹ் பார்க்க முடியும். அது முதல் முதல்ல விடுபட்ட உடனே அது பிறப்பெடுக்கிறது வந்து ஒரு கல்லா மட்டும்தான் பிறப்பெடுக்கும். க கனிம ராஜ்யத்துல நான் எந்த அளவுக்கு அதுல அதனால ஆற்றல் பெற முடியுமோ அந்த அளவுக்கு பெற்ற பிறகு அது ஒரு கிறிஸ்டலா மாறும். சோ கிறிஸ்டல் தான் ஹையஸ்ட் எனர்ஜி ஸ்டோன் அப்படின்னு நாம சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு ஆற்றல் வாங்கும். அந்த ஆஹ் கனிம ராஜ்யத்துல ஆன்மா என்னெல்லாம் பாடங்கள் க கத்துக்கும் அப்படின்னா பொறுமை என்ற ஒரு பாடம். சோ அந்த க கனிம ராஜ்யத்துல நம்ம வந்து கத்துக்கலாம், அந்த ஆன்மா கத்துக்கும். கனிம ராஜ்யத்துல இருக்கும் போதே கத்துக்கிட்டாச்சு. ஆனா அதெல்லாம் மறந்து போனது திருப்பி நாம மனிதனா பிறந்த பிறந்த பிறகு நமக்கு அறிவு அப்படின்னு கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம என்னெல்லாம் பாடங்கள் கத்துக்கிட்டு ஏற்கனவே அது அந்த ஞானம் எல்லாம் நமக்குள்ள இருக்கோ அது ஞாபகப்படுத்திக்கதான் நமக்கு இந்த அறிவு என்றதை கொடுத்திருக்காங்க. எவ்வளவு காத்தடிச்சாலும், எவ்வளவு மழை பெஞ்சாலும், எவ்வளவு வெயில் அடிச்சாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுமையா அது வந்து இருந்துட்டு அந்த பா எவ்வளவு பொறுமை அது கடைபிடிக்குமோ அவ்வளவு பாடங்கள் அது கத்துக்கும். கத்துக்கிட்டு ஆற்றல் பெற்று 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 அது வந்து மாற்றம் அடைஞ்சிட்டே வரும். சோ ஹையஸ்ட் எனர்ஜி இது வந்து கிறிஸ்டல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கனிம ராஜ்யத்துல எல்லா கோயில்களுமே நிறைய வந்து மலை மலை மேலதான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஆற்றல் வந்து அது பெற்றிருக்கும். அந்த அருணாச்சலத்துல இருக்கிற அந்த அருணகிரிநாதர் என்ற மலை வந்து ஆஹ் அது வந்து ஒரு மிக பெரிய மரகதம் என்ற ஒரு கல். அது மொத்தமாவே அந்த மலை எல்லாமே மரகதம் என்ற கல். சோ அந்த அதனால அதுல ஹையஸ்ட் எனர்ஜி வந்து அது ரிசீவ் பண்ணிட்டே இருக்கும். அதனால அங்க எத்தனை பேர் வந்து சித்தர்களா ஆயிருக்காங்க, எத்தனை பேர் வந்து அங்க தவம் செஞ்சிருக்காங்க. அங்க திருவண்ணாமலையில நாங்க முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ஏழுல போகும்போது எங்க முன்னாடியே அஹ் மனிதர்கள் அப்படியே நடந்துட்டு இருப்பாங்க, அப்படியே மாயமாயிடுவாங்க. காத்துல பற ப பறக்க போறது நான் என் கண்ணால நான் பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு அங்க வந்து அஹ் ஆற்றல் என்றது இருக்கும். அங்க போனா திருவண்ணாமலையில போனா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த தியான நிலையில போயிடுறோம். நமக்கு கம் அங்க வந்து ஸ்பெஷலா நம்ம தியானம் பண்ணணும்ன்ற தேவையே இருக்காது. ஏன்னா அவ்வளவு ஆற்றல் அந்த இடத்துல இருக்கும். அந்த ஆற்றலின் அந்த இது வந்து வளையம் வந்து அவ்வளோ எவ்வளவு தூரம்னா ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் அஹ் தூரத்து வரைக்கும் அதனோட ஆற்றல் வந்து பரவி இருக்கும் அப்படின்னு உம் இது நிறைய சயின்டிபிக் ரீசர்ச்ல சொல்லியிருக்காங்க. சோ அதனால அங்க அந்த கிரிவலம் பண்ணும்போது எல்லாருமே அந்த எம்டி மைண்ட்ல இருப்பாங்க. சோ அவங்களுக்கு இதை பத்தி எனர்ஜிஸ் பத்தி தெரியாது, தியானத்தை பத்தி தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ்னஸ், ஒரு அமைதி என்றது ஃபீல் பண்றதுக்காகவே அங்க வருவாங்க. எத்தனையோ பேர் ஃபாரினர்ஸ் அங்க ஏன் வராங்கன்னா அவங்க அங்க ஃபீல் பண்ண முடியாது. சோ அந்த மாதிரி அந்த மினரல் கிங்டம்ல இருந்து நம்ம என்ன வாங்க முடியும், மனிதர்கள் எப்படி அது உபயோகப்படுத்திக்க முடியும்னா அதுகிட்ட இருந்து நம்ம ஆற்றல் பெற முடியும். சோ அதனாலதான் கோயில்கள் கட்டினதே அங்க உட்கார்ந்து நாம தியானம் பண்ணறதுக்காக மட்டும்தான் கட்டிருக்காங்க. சோ அந்த கட்டடம் மூலியமாக அந்த அது வந்து ஒரு பிரமிட் ஆகாரத்துலதான் எல்லா கோயில்களும் சர்ச்சு மசீது எல்லாமே அந்த ஆகாரத்துலதான் கட்டிருக்காங்க. ஏன்னா அது ரிசீவ் பண்ணி கொடுக்கும். அங்க ஒரு அஹ் சிலை வந்து வைக்கிறாங்க, அதை பார்த்து வந்து நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு அவங்க மாதிரி நாமளும் ஆஹ் ஆஹ் நிகிரகத்தோட தவம் செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு நாமளும் அங்க உட்கார்ந்து தியானம் செய்யும் போது கம்பல்சரியா வந்து அது நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம், அங்க இருந்து ஆற்றலை வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். சோ அதனாலதான் இந்த கோயில்கள் எல்லாம் கட்டினதே அதுக்காக தான். சோ மினரல் கிங்டம்ல இருந்து இந்த கனிம ராஜ்யத்துல இருந்து நம்ம ஆற்றலை பெற முடியும். ஆஹ் சோ அத அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஆனா அந்த இடத்துல அந்த ஆன்ம நிலை என்றது ரொம்ப குறைவான ஒரு கான்சியஸ்னஸோட தான் இருக்கும். அங்கிருந்தே அவ்வளோ ஆற்றல் பெற்றா நம்ம இன்னும் வளர வளர அடுத்த ராஜ்யத்துக்கு அடுத்த ராஜ்யத்துக்கு போனா ஆன்மா வந்து எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்றத நாம கவனிக்கணும். அதுக்கப்புறமா வர்றது வந்து தாவர ராஜ்யம். தாவர ராஜ்யத்துல என்ன ஆகும், அந்த மரம் என்றது செடி சின்ன செடியில இருந்து ஆரம்பிச்சு பெரிய ஆலமரம் வரைக்கும் அது வந்து வளர்ந்துட்டே இருக்கும். சோ அது வந்து ஒரே இடத்துலதான் இருக்கும், ஆனா வளர முடியும், அது பெருசாக முடியும் இல்லையா? சோ பெருசாக ஆக முடியும், எத்தனையோ பேருக்கு உதவ முடியும். சோ அந்த ஆஹ் தாவர ராஜ்யத்துல நாம என்ன பாடங்கள் கத்துக்கிறோம் அப்படின்னா, எதுவுமே எதிர்பார்க்காம எல்லாருக்கும் நம்ம கிட்ட இருக்கிறது கொடுக்கறது என்ற பாடம் நாம அங்கேயே கத்துக்கிட்டோம். ஆனா அத வந்து நாம மறந்துட்டோம். அதனால அந்த தாவர ராஜ்யத்துல அது மிகப்பெரிய பாடம். சோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்துமே எல்லாருக்காக கொடுக்கணும் என்ற ஒரு பாடம் வந்து நம்ம அங்க ஆஹ் கத்துக்கிறோம். சோ உம் அந்த தாவர ராஜ்யத்துல மேக்சிமம் ஆற்றல் இருக்கிறது வந்து ஆஹ் ஆலமரம், அதிகமான ஆற்றல் ஆஹ் இருக்கும். தேவையில்லாத அந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் தன் உள்வாங்கி அந்த எல்லாருக்கும் தேவையான ஆக்சிஜன் வந்து வெளியிட்டு, அதுவும் இல்லாம நிழல் என்றது கொடுத்து யாரு மேலயும் டிபெண்ட் ஆகாம தனக்கு தானே அந்த உணவு என்றது உருவாக்கி அந்த ஆஹ் திருப்பி ஆஹ் அது உணவு மூலியமா எல்லாருக்கும்.